பாண்டியன் ஸ்டோர் தொடரில் கோமதி அம்மாவின் 75வது பிறந்த நாளை கோமதி அம்மா வீட்டில் இருக்கும் அவருடைய மகன்கள் ரொம்ப விசேஷமாக கொண்டாடுறாங்க. அதுக்கு கோமதியும் கலந்துக்கணும் அப்படிங்கிற கோரிக்கையை சக்தி எதிர்ப்பு தெரிவித்தாலும் ஒரு வழியாக முத்து சம்மதிக்க கலந்து கொள்ள அனுமதி கொடுக்குறாங்க. அந்த விழாவில் கோமதி வீட்டில் உள்ள அனைவரும் கலந்துக்கிறாங்க. இதை பார்க்குற கோமதியோட அம்மா ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. அந்த விழாவில் கலந்துக்கிற கதிர் நினைவு பரிசை வழங்குறாரு தனது அம்மாவின் அம்மா அம்மாச்சிக்கு. அவர்கள் வழங்கும் நினைவு பரிசை கண்ட கோமதியோட அம்மா ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. கதிரை கட்டிப்பிடிச்சி ரொம்ப வாழ்த்து தெரிவிக்கிறாங்க. இதை பார்க்கும் சக்தி ரொம்ப கோவப்படுறாரு. ஃபங்க்ஷனை நடத்துகிறத நம்ம இவனுங்க ரொம்ப ஆட்டம் போடுறானுங்கன்ட்டு சொல்லி அண்ணங்கிட்ட ஆதங்கப்படுறாரு. அவங்க பையன்கிட்ட சொல்கிறாரு, அந்த ஃபோட்டோவெல்லாம் தூக்கி உடச்சி போடணும் அப்படின்னு. மற்றொரு புறம் எனக்கு ஒரு ஆசை இருக்குதுன்னு சொல்கிறாங்க கோமதியோட அம்மா. விட்டு ரெண்டு குடும்பத்தில் உள்ளவங்களும் ஒன்றா இருந்து ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கோங்க, அதான் என்னுடைய ஆசைன்னு சொல்கிறாங்க. சக்தி கடுமையாக எதிர்ப்பு தெரிவிக்கிறாரு. ரொம்ப கெஞ்சி கேட்குறாங்க, எனது வாழ்நாளில் இது ஒரு கடைசி ஆசை, இதை கண்டிப்பாக எப்படியாவது நிறைவேற்றி வையுங்கன்னு கெஞ்சுறாங்க. ஒரு வழியாக மனம் இறங்குற முத்துவேலு அனுமதி கொடுக்குறாரு. சக்தி எதிர்ப்பு தெரிவித்தாலும் ஒரு வழியாக எல்லாம் கும்பலாக ஒன்றா நின்று ஒரு ஃபோட்டோ எடுக்கிறாங்க. அதில் எல்லோருக்கும் முன்னாடி வந்து நின்று ரொம்ப பூரிச்சு போகிறாங்க கோமதியோட அம்மா. பிறந்த நாள் விழாவுக்கு ஏற்பாடு செஞ்ச அன்னதான சாப்பாடு இன்னும் வரல, என்ன ஆச்சுன்னு கேட்குறாரு தனது பையன்கிட்ட. ஃபோன் பண்ணி சொல்லிட்டப்பா வந்துடுவாங்கன்னு சொல்கிறாரு. ராஜு கதிரை தனியாக கூட்டிக்கிட்டு போகிறாங்க. போய் அவங்க ரெண்டு பேரும் தனியாக செல்ஃபிலாம் எடுத்துக்கிறாங்க. பிறகு கோமதியோடைய அம்மா தனது ரெண்டு மருமகள் மக கோமதி எல்லாரையும் கூட்டிக்கிட்டு சந்தோஷமாக தனியாக வராங்க. நம்மெல்லாம் ஒன்றா சந்தோஷமாக இருக்கணும்னு எப்படியும் நினச்சிக்கிறேன், இன்றைக்கி தான் நான் ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. கும்பலாக பேசிக்கொண்டு வராங்க. அப்போ ராஜுவும் கதிரும் தனியாக ஃபோட்டோ எடுத்துக்கிறத பார்த்து ரொம்ப சந்தோஷப்படுறாங்க எல்லாரும்.